வணக்கம். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுக்கும் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கக்கூடிய இந்தியாவின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும் bmd திட்டம் என்பது. இந்தியாவில் பிஎம்டியின் முதல் கட்டம் பல ஆண்டுகளுக்கு முன்பு வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஏடி ஒன் இன்டர்செப்டர் எனப்படும் பிஎம்டியின் இரண்டாம் கட்ட அமைப்பின் சோதனையை வெற்றிகரமாக இப்போது நடத்தியுள்ளதன் மூலம் சர்வதேச அளவில் பாதுகாப்புத் துறையில் இந்தியாவின் ஆதிக்கத்தை மேலும் பல நாடுகள் ஏற்றுக்கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏடி ஒன் இன்டர்செப்டர் ஏன் உலகளவில் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இதே விதத்தில் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்வதில் மற்ற நாடுகளுக்குள்ள வரம்புகள்தான் இதற்கான காரணமாகும். அதாவது மற்ற நாடுகள் இத்தகைய பாதுகாப்பு அமைப்பை சொந்தமாக உருவாக்குவதில் ஓரளவுக்கு மட்டுமே வெற்றியடைந்துள்ளன என்பதாகும். அதோடு பெரும்பாலான நாடுகள் குறுகிய தூர வரம்பை கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுக்கும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையே வைத்துள்ளன. சில தினங்களுக்கு முன்பு இந்தியா ஏடி ஒன் இன்டர்செப்டர் அமைப்பை வெற்றிகரமாக சோதித்தது நமக்கு தெரியும். அதன் மூலம் இந்தியா சில சிறப்புகளை பெற்றுள்ளது அல்லது ஒரு சிறப்பு அந்தஸ்தை அடைந்துள்ளது என்று சொல்லலாம். இந்தியாவை பொறுத்தவரை அதுவரைக்கும் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அமைப்பு தான் இருந்தது. ஆனால் இந்த bmd ஃபேஸ் டூ அமைப்பை வெற்றிகரமாக சோதித்துள்ளதன் மூலம் இந்தியா ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை தடுத்து அழிக்கும் திறனை அடைந்துள்ளது இப்போது. இது டிஆர்டிஓவின் மிகப்பெரிய சாதனையாக உலக அளவில் பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் இந்த சாதனை மற்ற சில நாடுகளுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதில் முக்கியமாக உள்ள நாடுகள் சீனாவும் பாகிஸ்தானுமாகும். வேறு சில நாடுகளுக்கு இந்தியாவுடன் போட்டி போட வேண்டுமே அல்லது நம்மை விட சிறந்த ஆயுதங்களை இந்தியா கண்டுபிடித்து விடுமே என்ற சந்தேகமும் கவலையும் உருவாகியுள்ளது. அதில் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் அடங்கும். இந்தியாவின் bmd ஃபேஸ் டூ எதனால் இந்த அளவு பேசப்படுகிறது என்று கேட்டால் அது ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை வரை இடைமறித்து அழிக்கும் என்பதுதான். பல நாடுகள் இதே மாதிரியான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுக்கும் அமைப்புகளை உருவாக்கியுள்ளன. அதில் நாம் அதிகம் கேள்விப்படக்கூடியவையாகும் அமெரிக்காவின் thaad, ரஷ்யாவின் S ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் இஸ்ரேலின் அயன்டோம் ஆகியவை. இந்தியாவில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பும் உள்ளது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மட்டும் எதிர்கொள்வதற்கான அமைப்பு அல்ல, பல நோக்கங்களுக்காக பயன்படுத்த முடிந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பாகும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். விமானங்கள், ட்ரோன்களின் தாக்குதல்களை எதிர்கொள்ளவும் திருப்பி தாக்கவும் கூடிய திறனுள்ளதாகும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். இந்தியாவின் இந்த bmd ஃபேஸ் டூ வான் பாதுகாப்பு அமைப்பு டிஆர்டிஓவால் உருவாக்கப்பட்டதாகும். இதன் நோக்கம் ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை இடைமறித்து அழிப்பதாகும். மொத்தத்தில் எதிரிகளின் நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வானிலேயே இடைமறித்து அழிக்கக்கூடியதாகும் இந்த அமைப்பு. அதிகபட்சமாக நூறு கிலோமீட்டர் உயரத்தில் வைத்தே இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய திறனையும் கொண்டுள்ளது இந்த ஏவுகணை அமைப்பு. இதில் swordfish long range tracking radar பயன்படுத்தப்படுகிறது.
டிஆர்டிஓவின் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ரெடார் டெவலப்மெண்ட் சிஸ்டத்தால் வடிவமைக்கப்பட்டு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகிறது இந்த ரெடார் அமைப்பு. ஸ்வாட்ஃபிஷ் இந்தியாவினால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நீண்ட தூர கண்காணிப்பு ரெடார் அமைப்பாகும். உலகின் மிகவும் சிறந்த எல்ஆர்டிஆராக கருதப்படும் இந்த ரடார் அமைப்பு ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் பரப்பளவிற்குள் வரும் அச்சுறுத்தல்களை கண்டறியும் திறனுள்ளதாகும். அதிநவீன ஏவுகணைகளுக்கு எதிராக கூட இதை திறம்பட பயன்படுத்த முடியும். அதாவது ஒலியை விட ஆறு முதல் ஏழு மடங்கு வேகத்தில் செல்லும் ஏவுகணைகளுக்கு எதிராகவும் பயன்படுத்த முடியும் இந்த ரடார் அமைப்பை. அடுத்து அமெரிக்காவின் thaad, terminal high altitude area defence என்பதாகும் அதன் முழு பெயர். லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் இதன் நோக்கம் குறுகிய மற்றும் மத்திய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தடுப்பதாகும். அதிகபட்சமாக இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்குள் வரும் அச்சுறுத்தல்களை அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் வைத்தே தாக்கி அழிக்கும் திறனுடையதாகும் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு. ஹிட் டு கில் எனப்படும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உள்வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இயக்க ஆற்றலை பயன்படுத்தி இந்த பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுகின்றன. அடுத்து ரஷ்ய தயாரிப்பான S four hundred ஒரு தொகுப்பான பாதுகாப்பு அமைப்பாகும். அதன் மொத்த செயல்பாடுகளை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியா இப்போது சோதித்துள்ள ஏவுகணை அமைப்பை விட முன்னில் உள்ளதென்று சொல்ல வேண்டும். ஆனால் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு எதிரான செயல்திறனை மட்டும் வைத்து பார்த்தால் இந்த அமைப்பு அதிகபட்சமாக நானூறு கிலோமீட்டர் வரை உள்ள இலக்குகளை மட்டுமே இடைமறித்து அழிக்கக்கூடியதாகும். அதேபோல முப்பது கிலோமீட்டர் உயரம் வரை உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறனுள்ளதாகும் S four hundred. தோராயமாக தொன்னூற்று எட்டாயிரம் அடிகள். அதேபோல இது மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் செயல்படுகிறது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மட்டுமின்றி குரூஸ் ஏவுகணைகள், போர் விமானங்கள் மற்றும் ஆளில்லா விமானங்களையும் இடைமறித்து தாக்கும் திறன் வாய்ந்த பாதுகாப்பு அமைப்பாகும் இது. இது நிச்சயம் உலகிலேயே மிகவும் சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பாகும். மூன்றையும் ஒப்பிடும்போது நமது bmd ஃபேஸ் டூவின் நோக்கம் நீண்ட தூர ஏவுகணைகளை இடைமறிப்பதாக உள்ளது. ஐந்தாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கும் திறன் கொண்டதாக உள்ளது. தாடை பொறுத்தவரை அது ஒரு இடைநிலை வரம்பு அல்லது குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்க பயன்படும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பாக உள்ளது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பொறுத்தவரை ஏவுகணையாக இருந்தாலும் சரி, விமானங்களாக இருந்தாலும் சரி, அவ்வாறு பல அச்சுறுத்தல்களை சமாளிக்கக்கூடிய பல அம்சங்களை கொண்ட மிகவும் மேம்பட்ட ஒரு அமைப்பாகும். இப்போது வரம்பு மற்றும் உயரத்தை பார்க்கலாம். bmd ஃபேஸ் டூ நீண்ட தூர ஏவுகணைகளை தாக்கும் திறன் கொண்டதாக இருப்பதால் அதன் வரம்பு சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டராகவும் தாக்குதல் உயர வரம்பு நூறு கிலோமீட்டராகவும் உள்ளது. அதே நேரம் அமெரிக்காவின் thaad அமைப்பு இருநூறு கிலோமீட்டர் தூரம் மட்டுமே தாக்குதல் திறனை கொண்டுள்ளது. ஆனால் அதன் தாக்கும் அதிகபட்ச உயர வரம்பு நூற்று ஐம்பது கிலோமீட்டர்களாக உள்ளது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடின் தாக்குதல் வரம்பு நானூறு கிலோமீட்டர், ஆனால் உயரம் முப்பது கிலோமீட்டர் மட்டுமாக உள்ளது. bmd ஃபேஸ் டூ என்பது அட்வான்ஸ்டு ஹைப்பர்சோனிக் அதிநவீன தகவல் தொடர்பு அமைப்புகள் அனைத்தும் இதில் பயன்படுத்தப்படுகின்றன. swordfish ரடார்கள் உலகிலேயே சிறந்தவையாகவும் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரையிலான அச்சுறுத்தல்களை கண்டறியக்கூடியவையாகவும் உள்ளன. அதிக வேகத்தில் அல்லது அதிக உயரத்தில் வரும் எந்த இலக்கையும் இடைமறிக்கும் திறனும் இதற்கு உள்ளது. ஒரு மேம்பட்ட ரடார் அமைப்பை கொண்டுள்ளதால் இது ஒரு மிகச்சிறந்த பாதுகாப்பு அமைப்பாக காணப்படுகிறது. S four hundred பல ஏவுகணை வகைகளை உள்ளடக்கியதாகவும் மேம்பட்ட ரடார் அமைப்பை கொண்டதாகவும் உள்ளது. இந்த மூன்று ஆயுதங்களில் எது சிறந்தது என்பதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இம்மூன்றும் மூன்று வேறுபட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவது நன்றாக தெரியும். இருப்பினும் யூரேசியன் டைம்ஸ் உள்ளிட்ட ஊடகங்கள் இந்தியாவின் bmd face two நீண்ட தூர ஏவுகணைகளுக்கு எதிராக சிறப்பாக செயல்படும் மிகவும் மேம்பட்ட அமைப்பு என்று மிக விரிவாக எழுதியுள்ளன. இதிலிருந்து thaad மற்றும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடன் ஒப்பிடும்போது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எதிர்கொள்வதில் இந்தியா மிகவும் முன்னேறியுள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். காணொலியின் தொடக்கத்தில் குறிப்பிட்டுள்ளபடி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எதிர்கொள்வதில் முன்னணியில் உள்ள நாடுகள் அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் சீனா ஆகியவையாகும். இஸ்ரேலில் டேவிட் ஸ்லிங் என்ற பாதுகாப்பு அமைப்பு உள்ளது. அவர்களின் அயன்டோம் பற்றி தான் நாம் எப்போதும் கேள்விப்படுகிறோம். அது சிறிய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக மட்டுமே பயன்படுத்தப்படும் ஒன்றாகும். இந்தியாவில் அதுபோன்ற பல பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளன. ஆனால் இந்த bmd face two ballistic ஏவுகணைகளுக்கு எதிராக செயல்படும் அமைப்பாகும். தற்போது இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவின் கைகளில் உள்ள நீண்ட தூர ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை விட இந்தியாவின் bmd இரண்டாம் கட்டம் ஒருபடி மேலே இருக்கும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையில் சீனாவிடமுள்ள ஹெச் கியூ ஒன் நைன் அமெரிக்காவின் தாடுடன் ஒப்பிடத்தக்க ஒன்றாகும். அதேபோல சீனாவின் ஹெச் கியூ நைனை ரஷ்யாவின் எஸ் த்ரீ ஹண்ட்ரடுடன் ஒப்பிட முடியும். எனவே இந்தியாவிடம் உள்ளதை போன்ற ஒரு சிறந்த பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு சீனாவிடம் இல்லை. சீனாவிடம் s four hundred இருந்தாலும் முன்பு குறிப்பிட்டது போல் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளுக்கு எதிராக பல நோக்கங்களுக்காக இதை பயன்படுத்த முடியுமா என்பதை பற்றி உறுதியாக சொல்ல முடியாது. இந்தியாவின் prithvi மற்றும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவை ஏற்கனவே சர்வதேச அளவில் பெருமளவில் விவாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இப்போது இந்தியாவின் இந்த bmd இரண்டாம் கட்டத்தின் வருகையால் இந்தியாவின் அடுத்த கட்ட திறன் என்ன என்பதை உலகம் உணர்ந்துள்ளது. இந்தியாவை அவ்வளவு சாதாரணமாக கருத முடியாத அளவுக்கு எல்லா துறைகளிலும் இந்தியா வலிமையான நாடாக மாறிவிட்டுள்ளது இப்போது. இதன் அடுத்த கட்டம் வரும்போது இந்தியாவின் நட்பு நாடுகளும் எதிரி நாடுகளும் மேலும் அதிர்ச்சி அடைவார்கள் என்பது உறுதி. பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எதிர்கொள்வதில் இந்தியாவின் திறனை இப்போது உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன.